Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். அதுவும் நம்மளோட மல்லி செடிக்கு. மல்லி செடின்னு பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வெயில் காலம், அதுவும் ஆடி மாதத்துலலாம் வந்துட்டு செம்ம சீசனுங்க. மல்லி வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தேவையானது என்னன்னா, நல்ல ஒரு தண்ணி, அப்புறம் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்துட்டு வெயில், 8 மணி நேரம் வெயில் கண்டிப்பாக மல்லிக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு நியூட்ரியனான ஃபர்டிலைசர், இதை கொடுத்தாலே போதுங்க, மல்லி செடி நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். அதுவும் இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம்லாம் பூக்கள் வந்து சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு நம்மளோட செடியில் பூக்களை பார்க்கலாம். இதோ இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு இந்த ஆடி மாதத்தில் இருக்கிற சீசனில் எடுத்த பூக்கள் தான். எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரியும் உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். சில டிப்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஸோ இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்டிலைசர் இந்த தண்ணி தான். அதாவது இதில் வந்து கஞ்சி தண்ணியும் இருக்குது. கஞ்சி தண்ணினா அரிசி வடிக்கிற தண்ணி, அந்த தண்ணியும் இருக்குது. அதுக்கப்புறம் பயிர்கள் வேக வைக்கிறோம் இல்லைங்களா, மூக்கடலை அதெல்லாம் வந்து வேக வைக்கிற அந்த தண்ணி, உருளைக்கிழங்கு கழுவுன அந்த தண்ணி, இந்த மாதிரி எல்லா தண்ணியும் கலந்துருக்கு. ஸோ அது கூட சேர்ந்து நம்ம வந்துட்டு கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கோதுமை மாவு வந்துட்டு ஒரு 4 துண்டு வந்து வேஸ்ட்டாக போச்சு. ஸோ அதை கீழே போடாமல் அதை எடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி அதுக்கப்புறம் கையிலேயே வந்துட்டு அதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். அப்போ தான் வந்துட்டு இதில் நிறைய நுண்ணுயிர்கள், அதாவது கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி ஆகும். அதனால் இதை கையிலேயே நம்ம பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, இந்த தண்ணியெல்லாம் சேகரித்து வச்சு அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிட்டு பால் வந்து கொஞ்சம் திரிஞ்சிருந்தது.
அந்த பாலும் வந்துட்டு ஒரு அரை கப்பு இருந்திருக்கும், அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னாலும் ஒரு துண்டு வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு வாரம் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. டைட்டாக மூடி இருக்கணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதை எடுத்து 10 மடங்கு தண்ணி கலந்து நம்ம எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். அதை கலக்கிற வீடியோ வந்துட்டு டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் கலந்துட்டு நம்ம வந்து மல்லி செடிக்கு கொடுக்குற ஃபர்டிலைசரை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை வந்துட்டு 10 மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் எல்லா விதமான மல்லி செடிக்கும் சாயந்தர நேரத்தில் கொடுத்து விடுங்க. இதை வாரத்துக்கு ஒரு வாட்டியே கொடுத்து விடலாம். நல்ல ஒரு ஊட்டச்சத்தான ஃபர்டிலைசர் இது. வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து இதில் உற்பத்தி ஆயிருக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரை வந்து மண்புழுத்துக்கு வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும், நல்ல ஒரு உணவாக கூட இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க காய்கறி வேஸ்ட்டு தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, இதெல்லாம் வந்துட்டு வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி அதே மாதிரி நல்ல ஒரு க்ரோத்தும் கொடுக்கும், புதிய துளிர்கள் எடுக்கிறதுக்கும் உதவி செய்யும். மொட்டுக்களே வராத மல்லி செடியில் கூட நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் தாராளமாக வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு மல்லி பூத்திருக்கும் உங்கள் தோட்டத்தில். ஸோ இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. இதில் வந்து nitrogen, potassium, phosphorus, sulphur, carbon எல்லா சத்தும் இருக்குது.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.